இன்னைக்கு நம்ம புதுசாக டிஃப்ரெண்ட்டாக பாலக் பன்னீர் ரெசிபி பார்க்க போகிறோம். பாலக் இப்போ குக் ஆயிடுச்சு. 2 மினிட்ஸ் கழிச்சு நம்ம பன்னீர் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு நம்ம புதுசாக டிஃப்ரெண்ட்டாக பாலக் பன்னீர் ரெசிபி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட போடுறேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. பாலக் ஒரு பஞ்ச் எடுத்துக்கோங்க. Oil, ghee, salt, butter, paneer, garam masala, chopped onions, chopped tomatoes, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, cashew nuts, cumin seeds, red chilli powder, coriander powder, பட்டை, ஏலக்காய், ஜாபத்திரி, ஸ்டார், பிரியாணி இலை, லவங்கம் எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடுமே ரெண்டு பேன் வச்சுருங்க. ஒரு பேனில் தண்ணி ஊற்றிக்குங்க. இன்னொரு பேனில் வந்து ஆயில் ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, ஏலக்காய், லவங்கம், ஜாபத்திரி, ஸ்டாரு எல்லாம் போட்டுட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண வச்ச ஆனியன் இதில் ஆட் பண்ணிருங்க. ஒரு ஹாஃப் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு கோல்டன் கலரில் வரணுங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜீரகம் போட மறந்துட்டேன், அதனால இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைட் பேனில் பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம வந்து பாலக் இதில் போட்டுட்டு ஒரு 3 மினிட்ஸ் பாயில் பண்ணிக்கோங்க, போதும். பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிடலாம். பாலக் பார்த்தீங்கன்னா 3 மினிட்ஸ் மேலே ஆகி போச்சு. இப்போ வந்து நான் ஐஸ் வாட்டர், ஐஸ் கியூப் போட்டுது. இப்போ நம்ம இந்த பாலக் எடுத்து இதில் போடுறதுனால டேஸ்ட்டும் மாறாது, நல்லா க்ரீனிஷாக இருக்குங்க. நான் உங்களுக்கு அரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ ஆனியன்லாம் சூப்பராக குக் ஆகிடுச்சு. மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், தனியா 1 டேபிள் ஸ்பூன், கஸ்தூரி மேத்தி 2 பிஞ்ச் போட்டுக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் மசாலா வந்து சூப்பராக குக் ஆகும். இப்போ நம்ம வந்து பாலக்கை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு கீரை மட்டும் போட்டுட்டு ஒரு 5-6 பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு 2 இன்ச்சுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் போட்டுட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு பாருங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஜார்லேயும் கேப்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பாலக் ஒட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அலசி ஊற்றிடலாம். நல்லா ஒரு 3-4 மினிட்ஸ் நல்லா இது பாயில் பண்ணி விடுங்க. அதுக்குள்ளேயும் நம்ம வந்து பன்னீர் வந்து க்யூபாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. நான் வந்து கொஞ்சமாக பன்னீர் வந்து துருவிக்கு போகிறேன். சால்ட்டு, ஸ்பைசினஸ் எல்லாம் போதுமான்னு பார்த்துக்குங்க. அப்படி பத்தலைனாக்கா இந்த டைமில் நீங்கள் ஆட் பண்ணாதான் எதுனாலும் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து இதில் போட்டு போகிறோம் பாலக்கில்.
பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா 5 டு 7 மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நம்ம வந்து பன்னீர் வந்து மேலே துருவி விட்டுறலாம். இப்போ நம்ம தாபாவில், ஹோட்டலில், ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டோம்னாக்கா அந்த துருவின பன்னீர் வந்து இருக்கும். ஸோ டேஸ்ட் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். கரம் மசாலா, கஸ்தூரி மேத்தி இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ண விடலாம். ஒரு சின்ன பேன் வச்சுருங்க. ஹீட் வந்துட்டு பிறகு பட்டர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெட் சில்லி போட்டுட்டு 1 பிஞ்ச் வந்து நீங்கள் ரெட் சில்லி பவுட்ரு போட்டுட்டு நம்ம வந்து இதில் கார்னிஷ் பண்ண போகிறோம். செம்ம ஃப்ளேவராக இருக்கும். மேலே வந்து கார்னிஷுக்காக கொஞ்சமாக இந்த பன்னீர் துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் போட்டுருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்கவே எம்மியாக சூப்பராக இருக்குல்லங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாலக் பன்னீர் பார்த்தீங்கன்னா ரைஸ் ஐட்டம் விட ரோட்டி, சப்பாத்தி, பட்டர் நான், குல்ச்சா எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.